இந்த திமிர் பிடிச்ச சூப்பர்வைசர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த வயசான பாட்டி வீல் சேரில் உட்காந்து எந்திரிக்க முடியாமல் ஷூவை எடுக்க கையை நீட்டுறாங்க. அங்கே வந்த லேடி சூப்பர்வைசர் அந்த ஷூவை வேறு இடத்துல வச்சுட்டாங்க. நீ என்னம்மா பண்ணுறா, நான் ஷூ எடுக்க வந்தால் நீ தூக்கி வேறு இடத்துல வச்சுட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஷூவோட விலை எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் டாலர் அப்படின்னு சொல்கிறா. அந்த விலை எனக்கும் தெரியும், நான் பணம் கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு அந்த பாட்டி அம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் காது கொடுத்து கேட்டால் அந்த கடையிலுடைய ஒரு சேல்ஸ் உமன்ஸ் வந்து அமைதியாக இருக்காங்க. நீங்கள் வேறு ஷூ செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த சூப்பர்வைசர் சொல்கிறா. நான் பணம் தர்றேம்மா, எனக்கு அந்த ஷூவை கொடுமா அப்படின்னு அந்த பாட்டியம்மா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. இந்த சூப்பர்வைசர் தர முடியாது அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அந்த சேல்ஸ் உமன்ஸ் நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த சூப்பர்வைசர் பண்ணாத அப்படின்னு தடுக்கிறா. இந்த கடையை பற்றி நான் போஸ்ட் பண்ணுவேன், நீ welcome பண்ணது எப்படின்னு எனக்கு தெரியும், நான் ரிவ்யூ பண்ணணும்னா அவ்வளோதான் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அந்த பயத்தில் அந்த சேல்ஸ் உமன்ஸ் வர சொல்லி உதவி பண்ண சொல்கிறா. அந்த சேல்ஸ் உமன்ஸ் வந்து அந்த ஷூவை எடுத்து காட்டுறா. இது ஒரு அழகான மாடல், நீங்கள் போட்டு அழகாக இருப்பீங்க அப்படின்னு அந்த சேல்ஸ் உமன் சொல்கிறா. அந்த பாட்டி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு சைஸ் வந்து ஏழு அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் எடுத்துகிட்டு வர்றேன், நீங்கள் பின்னாடி வாங்க அப்படின்னு அந்த சேல்ஸ் உமன் சொல்கிறா. அங்கே போய் அந்த சூப்பர்வைசர்கிட்ட சொல்கிறா. அவள் செக் பண்ணிவிட்டு குடோனில் இருக்க வெயிட் பண்ண நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு அந்த சூப்பர்வைசர் சொல்கிறா. அடுத்த அந்த சேல்ஸ் உமன்ஸ் கொஞ்சம் டவுட் பண்ணி நான் போய் பார்த்துட்டு வரேன், கொஞ்சம் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளும் போகிறா. அங்கே போய் பார்க்கும்போது இவ பண்ண வேலையை பார்த்துட்டா. டேமேஜான ஷூவை கொடுக்க பார்க்குறியா அப்படின்னு கேட்குறா. இந்த பாட்டி ஊனமுற்றவள், அவளுக்கு எதையும் உணர தெரியாது அப்படின்னு சொல்கிறா. நீ இப்படிலாம் சேல்ஸ் பண்ணுற நல்லா இல்லை, நீ ஃப்ராட் பண்ணுறா, நான் இதை மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறா. நான் இங்கே அஞ்சு வருஷமாக வேலை பார்க்குறேன், நீ ஒரு ட்ரைனர் தான், நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேட்கணும் அப்படின்னு மிரட்டுறா. அடுத்து அந்த பாட்டிக்கு அந்த ஷூவை காலில் போட்டு விடும்போது அந்த சேல்ஸ் உமன்ஸ் வந்து உண்மையை சொல்லிட்டா. அந்த பாட்டி நீ என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர்வைசர்கிட்ட கேட்கும்போது அந்த சூப்பர்வைசர் வந்து இந்த சேல்ஸ் உமன்ட்ட சண்டையை போடுறா. இந்த இரண்டு பேரும் சண்டை போடுற நேரத்தில் அந்த பாட்டி வந்து வீல் சேர்லேருந்து எந்திரிச்சிட்டாங்க. இந்த பாட்டி யாருன்னு பார்த்தா சீக்ரெட் இன்ஸ்பெக்ஷன்லேருந்து வந்திருக்காங்க. உடனே அந்த சூப்பர்வைசரை வேலையை விட்டு தூக்கிட்டு இந்த சேல்ஸ் உமன்ஸ்க்கு வந்து அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.